Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி வந்து சூப்பரான எம்மியான கேரமல் புட்டிங் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி வந்து. இதுக்கு வந்து சே தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து கேரமல் பண்ணுறதுக்கு இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வந்து ரெடி ஆயிரும். ரொம்ப ஈஸி. இந்த கேரமல் வந்து நம்ம வந்து இப்படி சர்க்கரையை சேர்த்துட்டு உடனேயுமே மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் இருந்தால் போதும், இந்த மெல்ட் ஆயிரும். இந்த சுகர் பூரா வந்து மெல்ட் ஆயிரும். இது பாருங்கள், இது இப்போ வந்து நல்லா மெல்ட் ஆகிட்டு வருது. இதை வந்து நம்ம பாத்திரம் ரெடியாக வச்சுக்கணும். இதில் தான் நான் வந்து புட்டிங் செய்ய போகிறேன். அதனால் இந்த பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டேன். மூணு பீஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன். இது வந்து இந்த சைட்லலாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப்பு பால் சேர்த்துக்கிறேன். ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். மூணு பீஸ் ப்ரெட்டுக்கு நான் ஒரு முட்டையும் ஒரு கப்பு பாலும் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஆறு பீஸ் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு முட்டை சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். மூணு ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்சியில் ஃபைனாக அரைச்சிக்கலாம். மிக்சியில் வந்து இதை நல்லா அரைச்சாச்சு. இப்போ வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை நம்ம வந்து கேரமலில் சேர்த்துடலாம். இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு மேலே ஸ்டாண்டு வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை இதில் நல்லா வேக வச்சிடலாம் இருபது நிமிஷம். இப்படி மூடி போட்டு நல்லா வேக வச்சுருங்க. இது வேகிறதுக்கு இருபது நிமிஷம் ஆயிரும். சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆற வச்சுருங்க அப்படியே வெளியில் வச்சு. அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வந்து நல்லா கூலிங் ஆகிற வரைக்கும் வச்சுட்டு எடுத்து பார்த்தோம்னா சூப்பரான ப்ரெட் புட்டிங் ரெடி ஆகிடுச்சு. ஓரம்லாம் அப்படியே லேசாக எடுத்து விட்டுட்டு அப்படியே பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம்னா நம்மளுக்கு இது மாதிரி கிடைக்கும். சூப்பரான ப்ரெட் புட்டிங் ரெடி ஆகிடுச்சிங்க. நம்ம வீட்டிலையே ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். கடையில் போய் காசு கொடுத்து அவ்வளோ காசு கொடுத்து வாங்கி நம்ம சாப்பிட்றதுக்கு வீட்டிலையே ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம செய்யலாம். பசங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றது. டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா செம்ம அட்டகாசமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் இதை ட்ரை பண்ணேன். சூப்பராக வந்திருந்தது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.